அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை 50 செய்யுள் 44. தலைவன் மறைந்திருந்து பார்க்கிற தலைவனுக்கு தோழி குறிப்பாக உணர்த்துவது. கொண்கன் பிரிந்த குளர் பூம்பொழில் நோக்கி உண்கண் சிவப்பு அழுதேன் ஒளிமுகம் கண்டு, அன்னை எவ்வம் யாது என்ன கடல் வந்து என் வண்டல் சிதைத்தது என்றேன். பிரிந்து சென்றிருக்கிற தலைவனை காண வேண்டும் இவன் என்று நினைக்கிறாள். எங்கே காணலாம் என்பதற்காக குறிப்பு உணர்த்துவதற்காக கடற்கரையில் நின்று கொண்டிருக்கிற பொழுது குளிர்ந்த மலர்கள் நிறைந்திருக்கிற சோலையை பார்த்து மை இட்டுக் கொண்டிருக்கிற கண்கள் சிவக்கும்படி கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாள் தலைவி. அப்போது செவிலி தாய் அங்கே வருகிறாள். தலைவியை பார்த்து, உன்னுடைய ஒளிமுகம் ஏன் இப்படி இருக்கிறது? ஒளி மிகுந்த முகமானது வாடி கிடக்கிறதே, உனக்கு வந்த துன்பம்தான் என்ன என்று கேட்டார். அதற்கு தலைவியின் சார்பாக தோழியே சொல்கிறாள், தலைவி கட்டிய மணல் வீடை அலைகள் அழித்து விட்டது, சிதைத்து விட்டது, எனவே அவள் அழுகிறாள் என்று தோழி சொல்லுகிறாள் செவிலி தாய்க்கு. அதை மறைவிலே இருக்கிற தலைவனுக்கு கேட்கும்படியாக தோழி சொல்லுவதான செய்யுள். செவிலி தாய் கேட்க, ஏன் வாடி இருக்கிறாய் என்று கேட்க, நான் கட்டிய மணல் வீடுகளை, சிற்றில் வீடுகளை அலைகளானது அழித்து விட்டது, எனவே நான் வருத்தமாக இருக்கிறேன் என்று தலைவி சொல்வதாக தோழி தலைவனுடைய காதில் விழும்படி சோலையிலே நாம் இருக்கோம் என்று ஒரு குறியை காண்பிதற் போல சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். கொன்கண் பிரிந்த குளர் பூம்பொழில் நோக்கி உன்கண் சிவப்பு அழுதேன் ஒளிய முகம் கண்டு, அன்னை எவ்வம் யாது என்ன கடல் வந்து என் வண்டல் சிதைத்தது என்றேன். நன்றி, வணக்கம்.